ஒரு காட்டுக்குள்ள கல்யாண வயசுக்கு வந்த ரீட்டா காக்கா தன்னோட அம்மாவான லதா காக்கா கூட சேர்ந்து ஒரு வீட்ல இருந்துச்சு. லதா காக்கா பானிபூரி வித்துக்கிட்டு ரீட்டா காக்காவை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தன்னோட கல்யாணத்துக்கு உதவும் அப்படின்னு கொஞ்சம் பணத்தை ஒரு டப்பால சேர்த்து வச்சிச்சு. ரீத்து காக்கா எதுக்குமே கவலைப்படாம அம்மா கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸான பறவை, குருவி, காக்கா, மங்கா கொக்கு கிட்ட சேர்ந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அம்மா காக்கா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது அதை பார்க்க முடியாம ரீட்டா காக்கா, என்னாச்சு மம்மி, எதுக்காக டல்லா இருக்கீங்க? பானிபூரி வியாபாரம் நல்லபடியா நடக்கலமா. இன்னைக்கு ஒரு நாள் வியாபாரம் ஆகலனா பரவாயில்லம்மா. இன்னைக்கு ஒரு நாள் கதை இல்லம்மா, ரொம்ப நாளாவே வியாபாரம் நல்லபடியா நடக்கல. பானிபூரி சாப்பிட வராங்க, வந்துட்டு நான்வெஜ் பானிபூரி இல்லையான்னு கேட்டுட்டு போறாங்க. வெரைட்டியா செய்யுங்கன்னு சொல்றாங்க. என்ன வெரைட்டினா நான்வெஜ் வெரைட்டின்னு சொல்றாங்க. இப்படி அம்மாவான லதா காக்கா சீரியஸா சொல்லும்போது பொண்ணான ரீட்டா காக்கா சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த லதா காக்கா கோவமா பார்த்தா. அம்மா கோவமா பார்த்த உடனே, சாரி மம்மி, இப்ப உனக்கு சிரிப்பு எதனால வந்துச்சு? சிரிப்பு வராம என்னம்மா நடக்கும்? உனக்கு நான்வெஜ்னாவே பிடிக்காது. உங்ககிட்ட வர கஸ்டமர் நான்வெஜ் கேட்டாங்கன்னா அவங்களுக்காக நீ எப்படி நான்வெஜ் சமைச்சு கொடுப்ப? அதுதாம்மா எனக்கும் புரியல. என்னோட பேச்சு கேளுமா, இந்த பானிபூரி வியாபாரம் வேண்டாம். ஐயோ கடவுளே, என்னால முடியாது. இன்னும் உனக்கு கல்யாணம் செய்யல. இது வரைக்கும் சரியா காசு கூட சேர்த்து வைக்கல. நான் நல்லபடியா காசு சம்பாதிச்சு அதை சேர்த்து வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சா இங்க பானிபூரி வியாபாரம் சரியா நடக்காம நான்வெஜ் பானிபூரிய கேக்குறாங்க. அம்மா, எனக்கு கல்யாணம் பண்ற விஷயத்த பேசாத, முதல்ல வியாபாரத்தை எப்படி சக்சஸ் பண்றதுன்னு பாரு. யோசிக்காம என்னம்மா பண்றது? எப்படியாவது நான்வெஜ் பானிபூரிய செஞ்சு விக்கணும். அந்த மாதிரி செஞ்சா நம்மளுக்கு நல்லபடியா வியாபாரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குதான் எனக்கு பிடிக்கலனாலும் நான்வெஜ் பானிபூரிய செஞ்சு விக்கலான்னு யோசிக்கிறேன். அப்போ நான் கூட டெய்லி நான்வெஜ் பானிபூரிய தின்னலான்ற. நான்வெஜ் பானிபூரி செய்யலான்னு முடிவெடுத்துட்டேன் ரீட்டா. ஆனா அதுக்கு தேவையான பொருளுங்களை எங்கிருந்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஏமா அதுக்காக நீ கவலைப்படுற? என்னோட கல்யாணத்துக்காக நீ சேர்த்து வச்சிருக்கல காசு, அதுல இருந்தே எடு. நான்வெஜ் பானிபூரி செய்யறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணு. அதுக்கப்புறம் அதுல வர லாபத்தை அப்படியே சேர்த்து வை. அதுல நல்லபடியா லாபம் வந்தா எந்த கஷ்டமும் இருக்காது. என்னம்மா சொல்றீங்க? என்னதான் ஆனாலும் உன்னோட கல்யாணத்துக்காக உன் பேரு சொல்லி சேர்த்து வச்ச காசை மட்டும் எதுக்காகவும் நான் எடுக்க மாட்டேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்கேயாவது கடனை வாங்கலாம்.
நீங்க எதுக்காகம்மா கடன் வாங்குறீங்க? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, நான் அவங்க கிட்ட போய் காசை ரொட்டேஷன் பண்ணி கொண்டு வரேன். அவங்கெல்லாம் கொடுப்பாங்களாமா? என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நான்னா ரொம்ப உயிருமா, நான் என்ன கேட்டாலும் செய்வாங்க. இப்படி போய் அப்படி காசு கொண்டு வரேன் பாருங்க. இப்படி பெருமையா பேசி வீட்ல இருந்து ரீட்டா காக்கா வெளியே போச்சு. நான் அப்படின்னா சுஹா குருவிக்கு ரொம்ப பிடிக்கும் இல்ல, அதுகிட்டயே முதல்ல காசு கேக்குறேன், அதுதான் எனக்கு பணம் உதவி செய்ய போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுஹா குருவி வீட்டுக்கு போச்சு. அப்போ சுஹா குருவி தாம் பெட்டியில சேர்த்து வச்ச பணத்தை பார்த்துக்கிட்டே, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சு ஏதாவது வியாபாரம் செய்யணும் அப்படி யோசிச்சுக்கிட்டு ஜன்னல் பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ரீட்டா காக்கா தன்னோட வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்துச்சு. அவ்வளோதான், சுஹா குருவி அந்த பெட்டிய யாருக்குமே தெரியாம எடுத்து வச்சுட்டு வெளியே வந்துச்சு. ரீட்டா காக்கா வந்து வீட்டுக்கு வெளியே உக்காந்துச்சு. என்னடி ரீட்டா, வெறும் கைய வீசிக்கிட்டு வந்திருக்க, இன்னைக்கு பானிபூரிய கொண்டு வரலையா? உங்ககிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போலான்னு வெறும் கைய வீசிக்கிட்டு பானிபூரிய கொண்டு வராம வந்தேன்டி. என்கிட்ட இருந்து எதுக்காகடி காசு? ஆமாண்டி சுஹா, எனக்கு ஒரு 10,000 ரூபா வேணும். மம்மி நான்வெஜ் பானிபூரி வியாபாரத்தை செய்யறாங்களாம், அதனால நீ 10,000 ரூபா கொடுத்தேனா அதை கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா வியாபாரம் செய்வாங்க. என்னவோ நீ உன்னோட காசை என்கிட்ட கொடுத்து வச்ச மாதிரி கேக்குறடி. என்னடி அப்படி சொல்ற? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே. நான் எவ்வளவு தடவை என் வீட்ல இருந்து உனக்கு பானிபூரி கொண்டு வந்து கொடுத்திருப்பேன். ஓஹோ, அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுத்ததுனால என்கிட்ட 10,000 ரூபாய் காசு கொடுன்னு கேக்குறியா? சேச்சே, அந்த மாதிரி நான் கேக்கலடி சுஹா. நீ பசியில இருக்கிறது பார்த்து எங்க அம்மாக்கு தெரியாம உனக்கு நான் எங்க வீட்ல இருந்து பானிபூரி கொண்டு வந்து கொடுத்தேன் தானே. எனக்கு 10,000 ரூபா அவசரமா வேணும்டி, உங்ககிட்ட இருந்தா கூடு, 2 வாரத்துல உன்னோட பணத்தை திருப்பி கொடுத்துடுறேன்டி. ஏ ரீட்டா, நீ கொண்டு வந்து கொடுத்த பானிபூரிக்கு வேணா காசு கொடுத்துடுறேன்டி. ஆனா என்னால உனக்கு ஃப்ரீயா கடனா அவ்வளோ காசு கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லடி. ஏய் சுஹா, உன்னோட புத்தி எனக்கு தெரிஞ்சிருச்சுடி. உன்னோட காசு எனக்கு தேவையில்லை, நீயே வச்சுக்கோ. இல்லைன்னு சொல்லிட்டேல, நான் வேற எங்கேயாச்சும் ட்ரை பண்ணிக்கிறேன். அப்படி சொல்லி ரீட்டா காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. நான் லக்கி கிளிகிட்ட போய் கேக்குறேன், அது கண்டிப்பா எனக்கு உதவி செய்யும். இப்படி வீட்டு மேல உக்காந்துக்கிட்டு மொக்கா சோளம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற கிளிகிட்ட வந்துச்சு. என்னடி ரீட்டா, மொக்கா சோளம் சாப்பிடுறியா? எனக்கு வேண்டாண்டி, எனக்கு அவசரமா 10,000 ரூபா வேணும், குட்ரி, அப்புறமா குடுக்கறேன். நீ மறுபடியும் குடுப்பேடி, ஆனா உனக்கு குடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் வேணுமே. உனக்கு அவசரம் அப்படின்னா என்கிட்ட வான்னு நீ தானடி சொன்ன. இப்ப கூட அதுதாண்டி சொல்றேன், நீ தான் சரியா புரிஞ்சுக்கல.
இப்படி சொன்ன உடனே அங்கிருந்து மறு பேச்சு பேசாம கவலையோட காக்கா, எனக்கு ரொம்பவே பிடிச்ச சுஹா குருவி, லக்கி கிளி உதவியே செய்யல. எப்பவாவது என்ன பார்த்து பேசுற லில்லி காக்கா, மங்கா கொக்கு மட்டும் எப்படி காசு கொடுப்பாங்க? அவங்க கிட்ட போய் கேக்குறது கூட வேஸ்ட் தான். அப்படி யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்துச்சு. வெறும் கைய வீசிக்கிட்டு வந்திருக்கிற மகளான ரீட்டா காக்காவை பார்த்த உடனே அம்மாவான லதா காக்காக்கு புரிஞ்சு போச்சு. கவலைப்படாதம்மா, ஃப்ரெண்ட்ஸ்னா பேசுறதுக்கு மட்டும்தான். நம்ம எது கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க, சாப்பிடுவாங்க, வாவ்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க திருப்பி கொடுக்க சொன்னா கொடுக்க மாட்டாங்க, எதேதோ பேசுவாங்க. இதுக்கப்புறமாவது அவங்க கூட சேர்ந்து சுத்துறதை விட்டுட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணு. நம்ம நல்லபடியா நான்வெஜ் பானிபூரி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். சரி மம்மி, இதுக்கப்புறம் நீங்க சொன்ன மாதிரி உங்க கூடயே இருக்கிறேன். இப்போ நம்மளுக்கு வியாபாரம் பண்றதுக்கு காசு வேணும்ல, அந்த காசை கொடுங்க. நான் சேர்த்து வச்ச காசுல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டேன். என்னோட நகைங்க சும்மா தானே இருக்கு, அதை கொண்டு போய் அடமான வச்சு காசை கொண்டு வரேன். சரி மம்மி, நான் வீட்லயே இருக்கிறேன், நீங்க போய் காசு கொண்டு வாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே லதா காக்கா வீட்ல இருந்து கம்மலை எடுத்துக்கிட்டு அடமானம் வைக்க போச்சு. ரீட்டா குருவி வீட்லயே இருந்துச்சு. என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் எவ்வளோ உதவி பண்ணிருக்கேன், ஆனா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக என்ன பண்ணாங்க? எங்க அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதான். அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அம்மாவான லதா காக்கா பணத்தை கொண்டு வந்துச்சு. லதா காக்கா மறுநாள்ல இருந்து நான்வெஜ் பானிபூரி வியாபாரத்தை ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு துணையா ரீட்டா காக்கா இருந்துச்சு. அங்கேயே சாப்பிடுறவங்களுக்கு பிளேட்ல போட்டு கொடுத்தாங்க, பார்சல் வேணும்னு சொன்னவங்களுக்கு பார்சல் பண்ணி கொடுத்தாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே அம்மா மக ரெண்டு பேரும் சேர்ந்து பானிபூரி வியாபாரத்துல நல்லபடியா காசு சம்பாதிச்சாங்க. ஒரு நாள் சுஹா குருவி வந்துச்சு. ரீட்டா குருவி பெருசா கவனிக்கல. சொல்லுங்க, என்ன வேணும்? என்னடி அப்படி பேசுற? நான் ஃப்ரெண்டு, மறந்துட்டியா? பெட்டி நிறைய காசை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்ன ஃப்ரெண்டு எனக்கு தேவையில்லை. உன்னோட டைம் என்னோட டைம் வேஸ்ட் பண்ணாம என்ன வேணும்னு முதல்ல சொல்லு. அப்படி சொன்ன உடனே ரீட்டா காக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்குன்னு சுஹா குருவி ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிச்சு. 30 ரூபாக்கு குட்ரி. அப்படி சொன்ன உடனே ரீட்டா காக்கா பார்சல் பண்ணிச்சு. சுஹா குருவி காசை கொடுத்துச்சு. ரீட்டா காக்கா கணக்கு பார்த்துச்சு. 5 ரூபா குறையா இருந்துச்சு. 5 ரூபா கம்மியா இருக்கு, அதை கொடுத்துட்டு பானிபூரிய கொண்டு போங்க. முகத்துக்கு நேராவே சொல்லிடுச்சு. எதுவுமே பேசாம சுஹா குருவி அங்கிருந்து பறந்து போச்சு. ஒரு நாள் ரீட்டா காக்காவோட கல்யாணம் வாவ் காக்கா கூட நல்லபடியா நடந்துச்சு. லதா காக்கா ரொம்ப சந்தோஷமா நான்வெஜ் பானிபூரி வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு.
ரொம்ப அழகா இருக்கிற அந்த காட்டுக்குள்ள மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அந்த காட்டுக்குள்ள ஒரு இடத்துல ஒரு பெரிய ரோஜா பூ இருந்துச்சு. அந்த ரோஜா பூ ஒரு மந்திர ரோஜா பூ அப்படின்னு அங்கேயே பக்கத்துல வீடு கட்டியிருக்கிற எந்த பறவைங்களுக்கும் தெரியாது. ஒரு வேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த பூ என்னது என்னதுன்னு சண்டை போட்டிருப்பாங்க. தெரியாததுனால அந்த பூவை பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பூவோட கிட்ட கூட வரமாட்டாங்க. அந்த காட்டுக்குள்ள நண்பர்களா இருந்த கழுகு காக்கா இப்படி பேசிக்கிட்டாங்க. ஏண்டா காக்கா, நான் சொன்னது எப்படிடா இருக்கு? நீ சொன்னது நல்லாதாண்டா இருக்கு, ஆனா குருவி எதுக்கு? உனக்கு இதுக்கு அர்த்தம் புரியலையா? இப்படி கழுகு சொல்லும்போது காக்கா ஒண்ணுமே புரியாம பாத்துச்சு. அப்போ கழுகு, இந்த காட்டுக்குள்ள நம்ம கூட இருக்கிற பறவைங்க குருவி, பறவை இப்படி மத்த பறவைங்களுக்கு கொஞ்சம் தைரியமாச்சு இருக்கு. எங்க போக சொன்னாலும் போவாங்க, எங்க போய் என்ன கொண்டு வா சொன்னாலும் கொண்டு வருவாங்க. அதே குருவியா இருந்தா? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது காக்கா நடுவுல வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, இப்ப புரிஞ்சு போச்சுடா, குருவி ரொம்ப பயந்தாங்கோலி, நம்மள பார்த்த உடனே ரொம்ப பயந்து போயிடும். அதுக்கு சாப்பாடு தேவைன்னா கூட ஏதாவது பறவையதான் கூட்டிட்டு போவோம். அதுக்குதான் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அந்த குருவிய அந்த ரோஜா பூ செடிகிட்ட அனுப்பி ஒரு ரோஜா பூவை பறிச்சுக்கிட்டு வான்னு சொல்லலாம். அப்படி சொன்ன உடனே காக்கா சந்தேகமா மூஞ்ச வச்சுக்கிட்டு, கொண்டு வான்னு நம்ம சொல்லலாம், ஆனா எதுக்காக நான் கொண்டு வரணும்னு குருவி நம்மள கேட்டா அப்போ நம்ம என்ன செய்யலாம்? அது கூட உண்மைதான்டா, எது சொன்னாலும் நம்புற மாதிரி சொல்லணும். அப்பதான் குருவி கூட நம்ம பேச்ச கேக்கும். இல்லனா நான் எதுக்கு செய்யணும்னு அப்படியே போயிடும். நம்ம வேணும்னே அதுவை இம்சை பண்றோம்னு நினைச்சுக்கோ. நீ யோசிச்சு பாரு, நான் கூட யோசிக்கிறேன். குருவி அந்த பெரிய ரோஜா பூகிட்ட போறதுக்கு காரணம் ரொம்ப பலமா இருக்கணும். இப்படி கழுகு காக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த குருவி ஆகாயத்துல பறந்துகிட்டு பயந்துகிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு வந்துச்சு. என்ன குருவிங்களோ என்னவோ, எல்லா குருவிங்களும் சேர்ந்து ஒரே இடத்துல வீடு கட்டிக்கிட்டா நல்லா இருக்கும். எங்கெங்கயோ கட்டிருக்காங்க. என்ன எங்கேயோ போய் கட்டிக்கன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது கேட்டா தூரமா இருந்தாதான் பாசம் இருக்கும், பக்கத்துல இருந்தா சண்டை வரும்னு சொல்றாங்க. எனக்குள்ள இருக்கிற பயத்தை போக்குறதுக்காக எங்கேயோ இருக்கிற நானு எங்கேயோ இருக்கிற பறவை வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். இப்படி யோசிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது குருவியோட மனசாட்சி முன்னாடி வந்து நின்னுச்சு. வந்துட்டியா? வராம எப்படி இருப்பேன்னு சொல்லு. இப்போ சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாத. எதுக்காக நீ வந்திருக்கியோ அத பத்தி சொல்லிட்டு போ. நான் சொன்னா மட்டும் நீ என்னோட பேச்சு கேக்குறியா இல்லதானே?
எனக்கு இருக்கிற பயத்தை எல்லாரும் முன்னாடியும் சொல்லி அவங்க கிட்ட இருந்து உதவிய கேட்க சொல்றியா? நான் இருக்கிற கதையை தானே சொல்றேன், இல்லாத கதைய ஒன்னும் சொல்லலையே. இல்லாத கதைய சொல்ற மாதிரி சொல்ற. இப்ப உனக்கு புரிய வைக்கிற விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு இருக்கிற குறைய நம்மளே வெளிய சொல்லிக்கிட்டு நம்மள நம்மளே இலக்காரமா பண்ணக்கூடாது. சொல்லலனா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த காரணத்தினாலேயே உன்னோட உயிரை விடுற மாதிரி இருக்கும். அத நீ முத யோசி. சரி, அத பத்தி நான் யோசிக்கிறேன். முதல்ல நீ எனக்குள்ள வா. நான் பறவை வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். வரேன் வரேன் இரு. அப்படி சொல்லி குருவி குருவியோட உள்ளேயே போயிடுச்சு. குருவி பறவையோட வீட்டுக்கு வந்துச்சு. என்னடி பறவை, இருக்கியா வீட்ல? வந்துட்டியாடி? உன்னை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், எதுக்காக இன்னும் இந்த தொல்லை புடிச்சவ வரலேன்னு. அப்படி புறா சொன்ன உடனே குருவி தன்னோட முகத்தை, நீ இப்படியெல்லாம் பேசுனா இதுக்கப்புறம் நான் இங்க வரவே மாட்டேன். நான் கூட உன்னை வா வா அப்படின்னு கூப்பிடலையே, அப்போ எனக்கு பயமா இருக்குதுன்னு உன் கூடியே சாப்பாடு தேட வரேன் அப்படின்னு என்ன பத்தி நினைக்கிறிய நீ? நான் யோசிக்கிறது பத்தி இருக்கட்டும்டி, முதல்ல நீ எதுக்காக இங்க வரேன்னு நீ யோசி. உனக்கு பயமா இருக்கும்ல, அதனாலதான் உன் கூட நான் வரேன். எனக்கு பயமா இருக்கும்ல, அதனால என் கூட நீ வர. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருக்கலாம் தான் நான் இங்கேக்கு வரேன். சரி ஆச்சு, இன்னைக்கு எனக்கு எந்த சாப்பாடும் வேண்டாம். 2 நாளைக்கு தேவையான சாப்பாடை கொண்டு வந்திருக்கேன். இப்ப உனக்கு சாப்பாடு வேணும்ல, நீ போய் கொண்டு வா. இப்படி பறவை சொன்ன உடனே குருவிக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. அவ்வளோதான், குருவியோட மனசாட்சி வெளியே வந்துச்சு. குருவி கவலைப்பட்டுக்கிட்டு, வா வா வா, எனக்குள்ள வந்துரு, பறவை உன்னை பார்த்தா சண்டை போடுவா, வந்துரு வந்துரு, எனக்குள்ள வந்துரு. நான் வந்த விஷயத்த சொல்லாம உள்ள போக மாட்டேன். நான் உன்னோடைய ஆத்மா, உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன், மத்தவங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன். பயப்படாத, சரியா? அப்படி சொன்ன உடனே குருவி ரிலாக்ஸ் ஆச்சு. ஏண்டி குருவி, வாய கொஞ்சம் சரியா வச்சுக்கணும்டி, இல்லனா இப்படிதான் நடக்கும். இப்போ நான் என்ன பண்ணேன்? உனக்கு இருக்கிறது பயந்தானே, அதை தானே பறவை சொல்லிச்சு. கேட்ட கேள்விக்கு ஏதோ பதில சொல்லாம இப்படி வாதம் பண்ணிக்கிட்டு உக்கார கூடாதுல்ல. இப்ப பாத்தியா, பறவை வரமாட்டேன்னு அடம் பிடிக்குது. இப்ப என்ன பண்ணுவ? ஓஹோ, நீ பறவைய பத்தி பேசுறியா? ஆமா, நான் பறவைய பத்தி தான் பேசுறேன். இப்படி எப்பவாவது ஒரு தடவை பறவை இப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியும். அதனாலதான் கிளி கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கேன். அப்படி சொன்ன உடனே மனசாட்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உன்னோட உடம்புல பயம்தான் இருக்குன்னு யோசிச்சேன், ஆனா உனக்கு மூளையில கொஞ்சம் புத்தி இருக்குன்னு காட்டிட்ட. வாய மூடுறியா?
அப்படி குருவி சொன்ன உடனே பறவை, என்ன சொன்ன குருவி? ஐயோ, உன்ன ஒன்னும் சொல்லல பறவை. என்ன இல்லையா, இங்க இருக்கிறது நீயும் நானும் தானே? அப்படி பறவை சொல்லும்போது குருவி தன்னோட மனசாட்சிய பார்த்துச்சு. மனசாட்சி சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. குருவி அத கோவமா பார்த்துச்சு. அவ்வளவுதான், மனசாட்சி உள்ள வந்து சேர்ந்துக்குச்சு. நான் உன்னை ஒன்னும் சொல்லல, இப்ப நீ என் கூட சாப்பாடு தேடி வருவியா இல்லையா? வரமாட்டேன், நீயே போய் எடுத்துட்டு வா, எப்படியும் உனக்கு பயம் இல்லல்ல. சரி பறவை, எனக்கு தேவையான சாப்பாடை நானே போய் கொண்டு வரேன். அப்ப தெரியும் நான் பயந்தாங்கோழி குருவி இல்ல, தைரியசாலி குருவின்னு. ஆல் the best குருவி, இப்போ போயிட்டு வா. இப்படி பறவை சொன்ன உடனே குருவி ரொம்ப பயத்தோட மழையில அந்த இடத்த விட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துச்சு. காக்கா எதிரில வந்துச்சு. நான் பாக்குறது உண்மையா குருவி? நிஜம்தான் காக்கா. நின்னாலும் உக்காந்தாலும் பயப்படுற நீனு இப்போ எந்த தைரியத்துல இப்படி வெளிய வந்து சுத்துற? சாப்பாடுக்காக தேடிக்கிட்டு போறேன், இப்போவாவது புரியுதா நான் தைரியசாலி, நான் ஒன்னும் பயந்தாங்கோலி இல்லைன்னு? நான் நம்புறேன் குருவி. ஆனா அந்த பறவை, அந்த கழுகு, அந்த கொக்கு எல்லாருமே உன்னை பயந்தாங்கோலின்னு தான் நினைச்சிருக்காங்க. இல்ல இல்ல, குருவிக்கு ரொம்ப தைரியம் இருக்குன்னு நான் அந்த கழுகு கிட்ட பெட்டு கட்டியிருக்கேன். நீ தான் என்ன ஜெயிக்க வைக்கணும். இப்படி காக்கா சொன்ன உடனே குருவி பயந்து போயிடுச்சு. வெளிய மட்டும் சின்னதா சிரிச்சு. அதே நேரத்துக்கு கழுகு அங்க வந்துச்சு. குருவிய பார்த்த உடனே எனக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. நான் சொன்னேன் தானே குருவி பயந்தாங்கோலின்னு, அந்த பெரிய ரோஜா பூகிட்ட போகாதுன்னு. அப்படி கழுகு சொல்லும்போது குருவிக்கு எங்கில்லாத கோவம் வந்துச்சு. என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், சொல்லுங்க, எங்க போனோம், எப்ப போனோம்? இந்த மழையில என்னோட உயிர் போனா கூட பரவாயில்ல, நான் ஒன்னும் பயந்தாங்கோலி குருவி இல்ல, தைரியசாலி குருவி. நான் அத நிரூபிக்கிறேன். சொல்லுங்க, என்ன செய்யணும்? என்ன சொன்னாலும் செய்யறேன், எங்க போக சொன்னாலும் போறேன். அப்படி சொன்ன உடனே கழுகும் காக்காவும் குருவிய ஆச்சரியமா பார்த்தாங்க. சொல்லுங்க, காட்டுக்குள்ள இருக்கிற அந்த பெரிய ரோஜா பூ செடிக்கிட்ட போய் என்ன பண்ணணும்? அந்த ரோஜா பூ செடியோட இலைய கொண்டு வா போதும். அவ்வளவுதானே, இப்பவே போய் கொண்டு வரேன். இப்படி கோவமா குருவி அங்கிருந்து கிளம்பி போய் அந்த ரோஜா பூ செடிகிட்ட போச்சு. அந்த ரோஜா பூ செடிகிட்ட போக போக குருவியோட பயம் அதிகமாச்சு. மனசுக்குள்ள ரொம்ப பயந்துகிட்டு அந்த ரோஜா பூ செடிக்கிட்ட வந்துச்சு. நீ மாயமா மந்திரமானு எனக்கு தெரியாது, ஆனாலும் உன்னோட ரோஜா பூ செடியில இருந்து ஒரு இலைய பறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அவ்வளோதான், அந்த பெரிய ரோஜா பூ ஒரு வீடாவே மாறி போச்சு.
சீக்கிரமா வீட்டுக்குள்ள வந்துரு, பெரிய மழை வந்து இங்க இருக்கிற வீடையெல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிடும். சீக்கிரமா உள்ளவா, இப்ப ஜோரா மழை வரப்போகுது. அப்படி சொன்ன உடனே குருவி பயந்துகிட்டே, நான் என்னோட நண்பர்களை கூட காப்பாத்தணும். நான் நல்லா இருந்துகிட்டு அவங்கள சாகடிச்சா நல்லா இருக்குதா? அவங்களையும் காப்பாத்தணும். கண்டிப்பா பிரச்சனைய புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட உன்னை தேடிக்கிட்டே வருவாங்க. அப்படி சொன்ன உடனே குருவி வீட்டுக்குள்ள வந்துச்சு. அப்போ மழை தண்ணி காட்டையே முழுங்கிக்கிட்டு வந்துச்சு. நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எல்லா பறவைங்களும் ரோஜா பூ வீட்டுக்கு வந்துச்சு. எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி எல்லா பறவைங்களும் குருவிய கிண்டல் பண்ணாம சந்தோஷமா இருந்தாங்க.